அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணையிலிருந்து. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக பருத்தியான குப்பன் பருத்தி. இந்த பருத்தி வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போ அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த பருத்தியோட நாட்டு ரக பருத்தியோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பருத்தி வந்து இப்போ வெடிச்சிருக்குங்களா, பஞ்சு இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து பறித்து எடுத்துருவோம். ஆனால் இந்த கணுவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலை முடிஞ்சதுக்குள்ளே இன்னொரு இடத்துல துளிர் வருது பாருங்கள், பக்க துளிர் துளிர் வருது. அதே மாதிரி மொட்டு வருது. மொட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் காய் வருது, சப்பை வச்சு காய் வருது. ஆனால் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பருத்தியும் இருக்குது. இப்போ இதுதான் வந்து இந்த நாட்டு ரக பருத்தியோட சிறப்பு அம்சம். தொடர்ச்சியாக வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது துளிர், புதுசாக துளிர்த்து அதை ஒரே செடியிலே இருந்து வருது. ஆனால் அந்த ஒரே செடியிலே பார்த்திங்கன்னா பருத்தியும் வெடிச்சிருக்கு. புது துளிர் கிளை பாருங்கள், இந்த இது புது துளிர், இது பழைய துளிர். இப்போ இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பருத்தி கிடச்சிருது. அதே புது துளிர் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக மறுபடியும் பாருங்கள் பூ வைக்கிது. பூ வச்சு காப்புக்கு தயாராக இருக்குது. அப்போ இந்த நாட்டு பருத்தியில் வந்து சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி நடவு செஞ்சிங்கன்னா போதும், தொடர்ச்சியாக நம்ம அதுலேருந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த காய்கள் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி காய் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த பஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கீழ் நோக்கி தான் வெடிச்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பருத்தி செடியை பாருங்கள், கீழ் நோக்கி தான் வெடிச்சிருக்கு. இப்போ மழை பெஞ்சாலும் இது நனையிறதுக்கான தன்மை குறைவு. அதே மாதிரி அந்த காய் வந்து இப்படி இருக்கும் மற்ற பருத்தியில், நாட்டு பருத்தியில் இப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது மழை பெய்யும்போது பருத்திக்குள்ளார இந்த இதுக்குள்ளார தண்ணி போகாது. அப்போ இந்த விதையும் வந்து முளைக்காது. இது வந்து நாட்டு பருத்தியில் உள்ள சிறப்பு. இது நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நட்ட 90 நாளில் உங்களுக்கு வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். 120 நாளில் உங்களுக்கு காப்பு வந்துடும், பருத்தி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மொதல் பறிப்பு. இது நான் பறிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது மூணாவது பறிப்பு. இந்த ஒரு செடியிலே இப்போ இது நான் பறிக்கிறது வந்து மூணாவது பறிப்பு. மொதல் பறிப்பு கம்மியாக வரும், இரண்டாம் பறிப்பு அதிகமாக வரும், மூணாம் பறிப்பு இன்னும் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக காப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கணுவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா புது புது பக்க கிளைகள் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இது பருத்தி வந்து நாளாக நாளாக நமக்கு மகசூல் அதிகமாகுமே தவிர குறையாது. அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா தண்ணி விடணும், களை எடுக்கணும், பராமரிச்சுட்டு நம்ம அறுவடை பண்ணால் மட்டும் போதும். நன்றி, வணக்கம்.